வணக்கம். இன்று திங்கட்கிழமை இரவு ஒரு ஒன்பது ஐம்பது மணி சுமாருக்கு வெளியிலே இருந்த ஒரு எறும்பு கூட்டினுடைய எறும்புகள் அவசர அவசரம் காரணமாக ஏதோ ஒன்று அவ அந்த எறும்புனுடைய சிக்னல் அவசரம் காரணமாக தன் முட்டைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு வேறொரு பாதுகாப்பான இடத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது நம்மை விட இயற்கையிலே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அறிவு அதிகம் என்கின்ற ஒரு நோக்கம்தான் தெரிகிறது. தன் முட்டைகளையும் தன் கூட்டையும் பாதுகாப்பதற்காக அங்கே இருந்து இடம்பெயர்ந்து வேறொரு இடத்திலே வந்து குடியமர்கிற ஒரு அற்புதமான காட்சியை நான் கண்டேன். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான் நாதை ரவிராமச்சந்திரன். நன்றி, வணக்கம்.